ஹாய் மக்களே, வணக்கங்க. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கிட்டு, ஆற்று மீன் அதை வாங்கி இப்போ நம்ம குழம்பு செய்ய போகிறோம். மீன் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம வீட்டுக்கும் பின்னாடி பெரிய ஆறு, அந்த ஆற்றுல உள்ள மீன் இது. அப்படியே வலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து உடனே நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதில் உள்ள செதிலெல்லாம் எடுத்துட்டு நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணோம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நல்லா குண்டு குண்டான ஒரு பீஸ். ஏன்னா அந்த பேடவர் ஸ்மெல், அந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் போகணுன்னா நம்ம வந்து புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கு வந்து குழம்பு மசாலா தூள் அரைச்சிருக்கோம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, வெங்காயம். நான் பச்சை மிளகா ஒன்று தான் எடுத்திருக்கேன், அது ஸ்பைசஸ்க்காக, சரிங்களா? அப்புறம் தக்காளி இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி நம்ம புளித்தண்ணியும் தனியாக கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ கடாய் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம நம்ம வந்து மீன் குழம்புனாவே நல்லெண்ணெய் வச்சு செஞ்சால் நல்லா பெட்டராக இருக்கும், சரிங்களா? அந்த அரோமா மீன் குழம்பு அப்படின்னாவே மீன் குழம்பு, கருவாட்டு குழம்புக்கெல்லாம் இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெயில் வச்சா நல்லாயிருக்கும் ஃப்ளேவர்.
நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஏன்னா நல்லெண்ணெய் வந்து அந்த அரோமாக்காக.
சரிங்களா?
அடுத்தது வெந்தயம்.
நல்லெண்ணெய் ஹீட் ஆனோன்னே வெந்தயம், அதுக்கப்புறம் வெங்காயம். வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு நம்ம ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிராம் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். வெங்காயம் வந்து ஒரு பொன் வறுவலாக வந்ததுக்கப்புறம் ரொம்பவும் ஃப்ரை ஆகக்கூடாது, ஒரு கண்ணாடி பதம் அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா வதங்கிட்டு, ஏன்னா அதோட அந்த ஃப்ளேவர் வந்து நம்ம மீனோட வந்து மிக்ஸ் ஆகணும். அதனால் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, புளித்தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா குழம்புத்தூள், உப்பு, நம்ம ரிமைனிங் உள்ள அந்த மசாலாஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம வந்து இந்த நம்ம வெங்காயம் வெந்தயம்லாம் வந்து வதக்கியிருக்கோம்ல, அதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க மசாலாஸ் வந்து இதில் ஆட் பண்ணுறோம். பாருங்கள், அந்த ஒரு பச்சை மிளகா மட்டும் தனியாக தெரியுது பாருங்கள். எதுக்கு இந்த பச்சை மிளகானா ஒரு ஸ்பைசஸ்க்காக. நம்ம ஏற்கனவே குழம்பு மசாலாவில் காரம், ஃப்ளேவருக்குள்ள எல்லா மசாலாஸும் அதை போட்டுருக்கோம். மீன் குழம்பு தனியாக ஸ்பெஷலாக நாங்கள் அரைச்சிருக்கோம். இதை ஒரு வீடியோவில் நான் மீன் குழம்பு மசாலாஸ் வந்து எப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மசாலாஸ் எல்லாமே போட்டாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சு நம்ம ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம், ஓகேங்களா?
இப்போ நல்லா அந்த நம்ம போட்டிருக்க எல்லா பொருளும் வந்து பாயில் ஆகி நம்ம போட்டிருக்க அந்த எல்லா பொருளும் பாயில் ஆனதுக்கப்புறம் அந்த ஆட் பண்ணியிருக்கோம்னா எண்ணெய், நல்லெண்ணெய், அது மேலே மிதந்து ஒரு மீன் குழம்புனாவே அதான் குக்கிங் is art அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போடுற ஒரு ஒரு பொருளோட கன்சிஸ்டன்சி மாறுதில்ல, அதெல்லாம் ஒரு கலை. நம்ம ரவை போ இருக்கிறப்போ ஒரு மாதிரி இருக்கும், அது பாயில் ஆனோன்னு ஒரு கலர், ஸ்ட்ரக்சர், கன்சிஸ்டன்சி பாருங்கள். அந்த பபிள்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம போட்ட மசாலாஸ் எல்லாமே உள்ளே வந்து பிளண்டட் ஆகி நல்ல ஒரு கலர் கொடுக்குது பாருங்கள். மீன் குழம்புக்குன்னே ஒரு கலர் இருக்கும் தெரியுங்களா? ரொம்பவும் அப்படியே எல்லோயிஷாக இருக்கக்கூடாது, அதுமாரி ரொம்பவும் டார்க்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மைல்டான ஒரு ப்ரௌனிஷ் கலர் பாக்க பாருங்கள். அந்த நம்ம போட்ட அந்த ஆயிலெலாம் மேலே வந்து அப்படியே லேயராக தெரியுது. இப்போ மீனை ஆட் பண்ணுறோம். மீன் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா நாட்டு மீன்னாவே ஒரு பேடவர் ஸ்மெல் வரும், சரிங்களா? அதனால் நம்ம வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா நம்ம வந்து வரசி அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து இந்த மீனை ஆட் பண்ணுறோம். அந்த பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா நம்ம இப்போ எப்படி ஆட் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம குழம்பு செஞ்சுட்டு நம்ம ரிமூவ் ஃப்ரம் ஃபயர்லேருந்து நம்ம வந்து அந்த அடுப்புலேருந்து இறக்குறப்போ அதே அந்த சேஃப் வரணும், சரிங்களா? எல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம மீன் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கரண்டியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது இடையில ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணோன்னு வச்சுங்களேன், அது வந்து அந்த அந்த பீசஸ் வந்து என்ன ஆகிடும்னா உடையும், சரிங்களா? இப்போவே நல்லா பிளண்டட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி வச்சுருவோம். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம் வைக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து மசாலாஸும் அந்த ஃப்ளஷில் வந்து ஆட் ஆகும். ஏன்னா மீனோட பாயிலிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம், டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே வந்து இதானுச்சுன்னா நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வந்து நமக்கு இதாகாது. இப்போ மூடி வச்சிடுறோம். மூடி வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஒரு டென் மினிட்ஸ் ஆர் ஃபிஃப்டீன் பாருங்கள். மேலே வந்து நல்லா நம்ம போட்ட மீனில் கூட ஒரு ஆயில் வரும். அதை ஒமேகா த்ரீ ஃபேட்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஆட் பண்ண நல்லெண்ணெய் எல்லாமே அப்படியே லேயராக ஃபார்ம் ஆகி இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுறதுனால அது கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஒரு ஆற விட்டோன்னு வச்சுங்களேன் மேலே தெரியும். இதுதான் ஒரு குட் ஃபேட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம போட்ட பீசஸ்லாம் பாருங்கள், அப்படியே குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள், எதுவுமே உடையலை. ஏன்னா நம்ம நினைக்கலாம் நம்ம இடையில இடையில மிக்ஸ் பண்ணாக்கா வந்து நல்லா மசாலா சேரும், அதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா மீன் வந்து ஒரு சாஃப்ட்டு ஸ்கின், அதனால் நம்ம போட்ட மசாலாஸ் உப்பு காரம் புளிப்பு எல்லாமே அது என்ன ஆகும்னா ஈஸியாக அப்சர்வ் பண்ணிவிடும். நம்ம லைட் ஹீட் வச்சோன்னவே நம்ம போட்ட புளிப்பு காரம்லாம் ஈஸியாக அந்த ஃப்ளஷில் வந்து அப்சர்வ் ஆகிடும், சரிங்களா? இப்போ நல்லா வந்து ஒரு டேஸ்டியான நல்ல ஒரு நாட்டு மீன் குழம்பு வித் இது எதுக்கு வச்சு அக்காம்பனிமெண்ட்டாக எடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த கிரேவி, சுட சுட இட்லி. இட்லிக்கு காம்பினேஷன் வந்து மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க. சாதத்தை விட இட்லியில் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், நல்லா எம்மி டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம சுட சுட இட்லி எடுத்துகிட்டு அதில் நம்ம வந்து மீன் குழம்பு ஆட் பண்ணி சாப்பிட போகிறோம். பாருங்கள், சுட சுட மீன் குழம்பு, குண்டு குண்டு இட்லி. சரிங்களா? இப்போ ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லுவோம். நீங்களும் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு நல்லா நியர்பை எங்கெல்லாம் வந்து மீன் பிடிக்கிறாங்களோ அது மாதிரி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அந்த மாதிரி சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இட்லி ரெடி. உங்களுக்கும் டைம் கிடைச்சா நீங்களும் வரலாம் சாப்பிட. ஓகே ஓகே மக்களே, thank you for வாட்சிங்.